To teach is to live. இது நம்ம சேனல். வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு ஒன்றாம் வகுப்புல தமிழ் பாடம் படிக்க போறோம். தமிழ்ல உங்களுக்கு பிடித்த ஒரு பாடல் அதோ பாராய் அப்படிங்கிற ஒரு பாடல் படிக்க போறோம். அதோட அ ஆ எழுத்துக்களை ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிட்டு இ ஈ எழுத்துக்களுக்குரிய வார்த்தைகளை பார்க்க போகிறோம். எல்லாரும் தயாரா இருக்கீங்களா? பாடலாமா? வாங்க பாடலாம். இப்போ இந்த பாடல்ல ஒரு வரிய நான் பாடுவேன். அதே வரிய நீங்க பாடுனீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ஒரு அனிமல், மிருகம் இந்த ஸ்கிரீன்ல உங்களை தேடி வரப்போகுது. ரெடியா இருக்கீங்களா? ஆனா நீங்க பாடுனா மட்டும்தான் அது வரும். இல்லைன்னா என்ன செய்யாது அந்த பாட்டுக்கு? உம் அந்த மிருகம் வராது. அந்த விலங்கு என்ன செய்யாது? வராது. எல்லாரும் நான் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் அதே பாடலை என் கூட சேர்ந்து பாடுவீங்களா? நல்லது, ஆரம்பிக்கலாமா பாடலை? குதித்து குதித்தே ஓடும் குதிரை அதோ பாராய், அசைந்து அசைந்து செல்லும் ஆனை இதோ பாராய், பறந்து பறந்து போகும் பருந்து அதோ பாராய், நகர்ந்து நகர்ந்து செல்லும் நத்தை இதோ பாராய், தத்தி தத்தி போகும் தவளை அதோ பாராய், துள்ளி துள்ளி நாமும் பள்ளி செல்வோம் வாராய். என்ன குழந்தைகளே, பாடல் பாடினதும் அந்தந்த விலங்குகள் வந்துச்சா உங்களை தேடி? உம் இப்போ இந்த பாடலை என் கூட சேர்ந்து இன்னொரு முறை பாடுறீங்களா? வாங்க பாடலாம்.
குதித்து குதித்தே ஓடும் குதிரை அதோ பாராய், அசைந்து அசைந்து செல்லும் ஆனை இதோ பாராய், பறந்து பறந்து போகும் பருந்து அதோ பாராய், நகர்ந்து நகர்ந்து செல்லும் நத்தை இதோ பாராய், தத்தி தத்தி போகும் தவளை அதோ பாராய், துள்ளி துள்ளி நாமும் பள்ளி செல்வோம் வாராய். உம் பிடிச்சிருந்ததா இந்த பாடல் உங்களுக்கு? இந்த பாடல் பேர் தான் அதோ பாராய். இந்த பாடலுடைய பெயர் என்ன? அதோ பாராய் அப்படிங்கிற ஒரு பாடல் தான் நாம இப்போ பாடி பார்த்தோம். இந்த பாடலை எழுதியவர் உடைய பெயர் என்ன அப்படின்னா அழ வள்ளியப்பா. அவருடைய பெயர் என்ன? அழ வள்ளியப்பா. அழங்கிறது அவருடைய இனிஷியல், வள்ளியப்பாங்கிறது அவருடைய பேர். இவருடைய சிறப்பு என்னன்னா குழந்தைகளுக்குரிய பாடல்கள் நிறைய எழுதியிருக்கிறார் இவர். நீங்களும் குழந்தைகள் தானே, உங்களுக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது இல்லையா? இந்த பாட்டுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? குதிரை குதித்து குதித்து ஓடிக்கிட்டே இருக்கு, ஆனை அசைந்து அசைந்து போய்கிட்டே இருக்கு, பருந்து பறந்து பறந்து போய்கிட்டே இருக்கு, நத்தை நகர்ந்து நகர்ந்து போய்கிட்டே இருக்காம், தவளை எப்படி போய்கிட்டு இருக்கு? தத்தி தத்தி போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி குழந்தைகளாகிய நீங்க எல்லாரும் துள்ளி துள்ளி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பள்ளிக்கு வரணும். பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கு யாராவது அழுவீங்களா? அழக்கூடாது. பள்ளி இருந்தாதான் அந்த ஊரு எப்படி இருக்கும்? செழிப்பா இருக்கும். எப்படி? நீங்க நல்லா படிச்சு பெரியவங்களாகி உங்க அம்மா அப்பாவெல்லாம் நீங்க நல்லா பாத்துக்கணும்ல. அதுக்கு நீங்க இப்போ அழாம எதுக்கு வரணும்? பள்ளிக்கூடத்துக்கு வரணும். இப்ப அழுதுகிட்டே வந்தீங்கன்னா அப்புறம் உங்களால என்ன செய்ய முடியாது? நல்லா படிக்க முடியாது இல்லையா? அதனால அழாம பள்ளிக்கூடத்துக்கு வரணுங்கிறதுக்காக தான் இந்த பாடல். என்ன குழந்தைகளே, புரிஞ்சதா? இப்ப நம்ம திரும்ப இன்னொரு தடவை இந்த பாடலை பாடி பார்க்கலாமா? வாங்க பாடலாம். குதித்து குதித்தே ஓடும் குதிரை அதோ பாராய், அசைந்து அசைந்து செல்லும் ஆனை இதோ பாராய், பறந்து பறந்து போகும் பருந்து அதோ பாராய், நகர்ந்து நகர்ந்து செல்லும் நத்தை இதோ பாராய், தத்தி தத்தி போகும் தவளை அதோ பாராய், துள்ளி துள்ளி நாமும் பள்ளி செல்வோம் வாராய்.
பாடல் பாடியாகி விட்டதா? சரி, பாட்டுனா உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி விளையாடுறதும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? நாம இப்ப ஒரு விளையாட்டு விளையாடலாமா? ஐயோயோ, இவங்க அங்க இருக்காங்க, நாம வீட்டுல இருக்கோம், எப்படி விளையாடுறதுன்னு யோசிக்கிறீங்களா? நான் ஒரு விளையாட்டு சொல்லி தரட்டா? ம் இப்போ என்ன பண்ண போறோம் தெரியுமா? நான் இப்போ சில வார்த்தைகள், சில படங்கள் உங்களுக்கு இந்த ஸ்கிரீன்ல காட்ட போறேன். நான் காட்டும்போது ஆனா தெரிஞ்சதுன்னா நீங்க உட்காரணும், ஆவன்னா தெரிஞ்சிச்சுன்னா எழுந்திருச்சு நிக்கணும், ஈனா தெரிஞ்சிச்சுன்னா ஒரு சுத்து சுத்தணும், ஈயன்னா தெரிஞ்சிருச்சுன்னா கைகளை தட்டணும். ஞாபகம் இருக்கா என்ன சொன்னேன்னு? அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? ஆ வந்தா உட்காரணும், அவனா வந்தா நிக்கணும், ஈ வந்தா சுத்தணும், ஈயன்னா வந்தா கை தட்டணும். இங்க நான் திரும்பி சொல்லட்டுமா கேக்குறீங்களா? ஆ வந்தா உட்காரணும், அவனா வந்தா நிக்கணும், ஈ வந்தா சுத்தணும், ஈயன்னா வந்தா கை தட்டணும். தயாரா இருக்கீங்களா? ம் இப்ப நான் காட்ட போறேன், ரெடியா இருங்க. முதல் படம் அம்மா. எல்லாரும் உட்கார்ந்தாச்சா? நல்லது. அடுத்த படத்துக்கு போகலாமா? ஈட்டி. ம் கை தட்டிட்டீங்களா நல்லா? நல்லது. ஆந்தை. எழுந்தாச்சா எல்லாரும்? இட்டலி. சுத்திட்டீங்களா நல்லா? இலந்தை. இன்னொரு சுத்து சுத்தியாச்சா? அப்பளம். உட்கார்ந்தாச்சா எல்லாரும்? ஈச்சமரம். கை தட்டுங்க. ஆப்பம். என்னம்மா பண்ணிருக்கீங்க? எழுந்தாச்சா எல்லாரும்? நல்லது. இந்த விளையாட்டு நல்லா இருந்துச்சா? உம் இந்த விளையாட்டினுடைய சந்தோஷத்தோட நாம இன்னைக்கு வகுப்ப முடிச்சுக்கலாம். உங்களுக்கான செயல் திட்டம் நான் அடுத்த வீடியோல போடுறேன். அந்த செயல் திட்டத்தை முடிச்சு உங்களோட நோட் புக்கை பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்த வாரம் புது பாடத்தோடு சந்திக்கலாம் குழந்தைகளே. நன்றி.